அயோத்தி மாதிரி ஒரு மனிதம் பேசுற படமாக இருக்கணும் நந்தன் மாதிரி அரசியல் பேசுகிற படமாக இருக்கலாம் டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரியான அன்பை விதைக்கிற படமாக இருக்கலாம் நல்ல நல்ல படங்கள் இருந்தால் நல்ல நல்ல கண்டென்ட் இருந்தால் ஸோ அது வந்து சீனியர் டேரக்டர் டெபியூ டேரக்டர் அப்படின்னு இல்லாமல் ஸோ யார் படமாக இருந்தாலும் வந்து நல்ல கண்டென்ட் இருந்தால் சார்கிட்ட படமாகவும் அவர்கிட்ட போகுது ஸோ சாரும் அதை கரெக்டாக பிக் பண்ணி பிளான் பண்ணி எடுத்துகிட்டு இருக்காரு அப்படின்றதான் புரிஞ்சுக்க முடியுது ஸோ தர்மதாஸ்ன்ற கேரக்டர் மூலிமா ஏற்கனவே சாரை வந்து நமக்கு ரொம்ப பிடிக்கும் ஸோ இப்போ இன்னும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக இருக்குது ஸோ ஏற்கனவே வழக்கமாக சொல்கிற மாதிரி டூரிஸ்ட் ஃபேமிலி குடும்பத்துடைய குடும்பத்தில் சசிகுமார் என்கின்ற தர்மதாஸ் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன் எல்லோருக்கும் வணக்கம் மீடியாவுக்கு ரொம்ப நன்றி அந்த வெற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் மக்களுக்கும் பிரஸ் மீடியாவுக்கும் சொல்ற நன்றி விழா தான் நாங்க எல்லாரும் உங்களுக்கு நன்றி சொல்ற தான் அதை பார்க்குறேன் ரொம்ப சந்தோஷம் இந்த படம் பார்த்துட்டு வந்து மொதல் நீங்க எல்லாரும் சொன்னீங்க என்னோட பத்திரிகை நண்பர்கள் உங்கள் சம்பளத்தை ஏற்றிடுவீங்களா அப்படின்லாம் கேட்டாங்க ஃபஸ்ட்டு கண்டிப்பாக முதல் கண்டிஷன் சம்பளம் ஏறாது அதே சம்பளம்தான் அதை உறுதி அளிக்கிறேன் ஏன்னா இந்த பட்ஜெட்டில் இப்படி தான் எடுக்கணும் சம்பளம் ஒவ்வொருத்தவங்க சம்பளம் போது அடுத்த இது பண்ணும்போது அந்த பட்ஜெட் ரொம்ப ஜாஸ்தியாகும் இதை விட உங்களுக்கு தெரியும் மார்க்கெட்டில் ரொம்ப கம்மியாகும் அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் தெரியும் சம்பளத்தில் ஏற்றலை இன்னும் ரொம்ப சந்தோஷம் என்னென்னா எனக்கு பல ஆண்டுகளுக்கு அப்புறம் இவ்வளோ பெரிய வெற்றி கிடச்சிருக்கு அதுதான் ஒன்று இவ்வளோ பெரிய வெற்றி கிடச்சிது பெரிய வெற்றி இது என்னோட வெற்றியாக நான் நினைக்கல இந்த படம் வெற்றியை வந்து ஒரு சசிகுமார் ஜெயிச்சுட்டான் ஒரு மில்லியன் டாலர் ஜெயிச்சிருச்சு அப்படின்னு நினைக்காதீங்க புது இயக்குநர்களுக்கு சான்ஸ் கொடுக்கலாம் இனிமேல் எல்லாம் புது இயக்குநர்கள் தோல்வியடைஞ்ச இயக்குநர்களுக்கு நம்பிக்கை கொடுத்துருக்கு இந்த படம் வந்து நம்பிக்கை தான் கொடுத்தோம் நாங்களாம் உங்களுக்கு நம்பிக்கை தான் கொடுத்துருக்கோம் பொறுமையாக காத்துக்கிட்டு அதுக்கான இதில் இருந்தால் கண்டிப்பாக நமக்கு வந்து வெற்றி கிடைக்கும் இன்னொன்று நம்ம தோல்வியை ஒத்துக்கணும் நான் தோல்வி அடைஞ்சிருக்கேன் என் தோல்வியை ஒவ்வொரு தடவையும் நான் ஒத்துக்கிட்டேன் இந்த படம் முதல் நாள் கலெக்ஷன் என்ன உங்கள் எல்லாேருக்கும் தெரியும் தெரியுமா இந்த படம் முதல் டே வியாழக்கிழமை போட்டப்போ இதோட முதல் கலெக்ஷன் என்னென்ன பின்னாச்சின்னே சொல்லுங்கள் ரெண்டு ரூபா வருமா ரெண்டு ஏழு ரூபா வருமா வந்துருச்சா உண்மையை பேசுவோம் இது இதுக்கு போய் மொதல் நடிகர்கள்ட்ட உண்மையை சொல்லுங்க எவ்வளோ ஓடி இருக்குன்னு சொல்லுங்கள் ஏன் மறைக்க மறைக்காதீங்க எவ்வளோ ஓடி இருக்குன்னு சொன்னால் தான் எங்கே யாரும் சம்பளம் மாட்டாங்க யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க உண்மையாக இருப்பாங்க அப்போ நீங்கள் ஒரு தடவையும் சொல்லம்போதான் சார் இந்த ரெண்டரை ஏன் நான் சொல்கிறேன்னா முதல் நாள் இந்த படத்தோட கலெக்ஷன் ரெண்டு அப்படின்னா என்னோடய மொத்த படம் ஒரு படம் வந்து ரெண்டரை தான் கலெக்ட் ஆகிருக்கு அதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன் ஸோ என்னுடைய வே இந்த படம் ஒரு படம் ரெண்டரைக்கும் ஓடிருக்கு இப்போ பல கோடிக்கும் இருக்கு இதோட இது உங்களுக்கு தெரியும் இது பெரிய ஹையஸ்ட் என்னுடைய ஹையஸ்ட்டு இது வந்து புலி தான் சுந்தரபாண்டியனும் குட்டிப்புலி தான் அந்த புலியும் சுந்தரபாண்டியனும் ஹையஸ்ட் கலெக்ஷனை இந்த இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி வந்து அடிச்சிருக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அப்போ ஒரு நம்பிக்கையை கொடுக்குறத நான் இதையே இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா இனி வரும் உங்களுக்கு நம்பிக்கை என்றைக்கும் விடாமுயற்சியோட விட்டு கொடுக்கக்கூடாது அந்த நம்பிக்கை கொடுக்குறதா ஒரு அஞ்சு பேருக்கு இந்த நம்பிக்கை கொடுத்தா எனக்கு சந்தோஷமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அந்த பொறுமையும் இதுந்தான் ஏன்னா இது படம் ஆரம்பிக்கும் போதே யுவராஜ் தான் ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருந்தார் எங்கள் ப்ரொடியூசர் சொன்னார் சார் உங்களுடைய இது என்ன நியாபகம்மான்னு தெரில இது எவ்வளோ போக சார் உங்க தான் கண்டிப்பாக இந்த படம் மேலே என்னோட நம்பிக்கை வச்சது இந்த ப்ரொடியூசர்ஸ் ரெண்டு பேரும் தான் அவங்க தான் இது மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சாங்க சார் இது நல்லா வரும் சார் எனக்கு சுப்பிரமணிய சுந்தரபாண்டியன் உங்களை எப்படி எல்லாருக்கும் பிடிச்சதோ சின்ன பைசங்கள்லேருந்து பா வயசானவங்க வரைக்கும் உங்களுக்கு எப்படி பிடிச்சதோ இந்த படத்தில் வர தர்மதாஸ் கேரக்டர் எல்லாருக்கும் பிடிக்கும் சார்னு தேட்டரில் போய் பார்க்கும்போது அதை உணர்ந்தோம் ஒவ்வொரு தேட்டரும் படும்போது மக்கள் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் குடும்பம் குடும்பமாக ஒரு தேட்டரில் வந்து படம் பார்க்குறேன் எல்லாம் ஓடிடியில் இருக்காங்க வீட்டில் இருக்காங்கன்னு நினச்சிட்ருந்தோம் நல்ல படம் கொடுத்து அவங்க வர்றாங்கன்றது இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் இது எனக்கு தான் அப்போ எல்லோரும் தெரிஞ்சுக்கணுங்க அப்போ ஃபேமிலி ஆவறாங்க ஏன்னால் இவ்வளோ இவ்வளோ வர்றாங்க அப்படின்னும் போது அவங்க நல்ல படம் இந்த மாதிரி குடும்பத்தோடு ஒரு படம் பார்க்கலான்ற நம்பிக்கை கொடுத்துருக்கு ஒரே மாதிரி படம் வேணாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக படம் பண்ணலாம் ஜோனர் ஆஃப் படம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து இந்த படம் கொடுத்துருக்கா நான் நினைக்கிறேன் இப்போ வரைக்கும் ஃபேமிலி தேட்டருக்கு வந்துக்கிட்டே இருக்காங்க பெரிய குடும்பம் என்றைக்குமே அப்போ இருந்து இப்போ இருந்து ஒரு விஷயம் இருக்குது ஏன்னா நாங்களும் தேட்ரு வச்சுருக்கோம் அந்த தேட்ரு கவுண்டர் பின்னாடி நான் உட்காந்துருக்கும் போது லேடிஸ் கவுண்டர்லாம் கூட்டம் வரும் பயங்கரமாக இருக்கும் கூட்டங்களாக நிற்கும் நாங்கள் சின்ன வயசில் உட்காந்து பார்க்கும்போது பார்ப்போம் அப்போ டிக்கெட்டில் உள்ளவங்களாம் சொல்லுவாங்க எந்த படம் பெண்களுக்கு பிடிச்சி தாய்மார்களுக்கு பிடிக்கிற படங்கள்லாம் சூப்பர் ஹிட் ஆகும் அப்படின்னு அப்போ இருந்து சொல்லுவாங்க அது இப்போ வரைக்கும் அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது அதனால் தாய்மார்களின் பெயராதவருடன் அப்படின்னு ஒன்று போஸ்ட் அடிப்பாங்க ஸோ அவங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன் ஃபேமிலி ஃபேமிலியாக வருவாங்க அஞ்சு பேர் வர மாட்டாங்க ஒரு குடும்பமே வரும் ஒரு குடும்பத்துக்கு பிடிச்சிச்சின்னா வரும் ஒரு பசங்களுக்கு படம் பிடிச்சிச்சின்னா அவ்வளோ பேர் வரும் ஸோ அப்படி இந்த படத்தை இவ்வளோ அழகாக ரீச் பண்ணி கொண்டு போன இந்த கம்பெனிக்கு நான் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் அபி எங்களுடைய டைரக்டர் நான் இவ்வளோ நல்லா நடிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னது அப்படி காரணம் முக்கியமான காரணம் நல்லா நடிச்சிருக்கேன்னா என்னோட பாடி லாங்குவேஜ் எல்லாம் மாறி மாறியிருக்குன்னா அது அபி தான் டேரக்டருக்கு தான் சார் ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயம் அவனுக்கு பார்த்து பார்த்து தான் சொல்லுவேன் இது எப்படி பண்ணுவேன் அப்படின்றது அந்த அந்த கையை வச்சு சொல்லுவேன் நமக்கு பொண்ணு இருக்கோ அது அவரோடது தான் என்னோட தடவை பொண்ணு அதை நல்லா பண்ணிடுறேன் நல்லா இன்னொரு தடவை நமக்கு பொண்ணு இருக்கோ அப்படின்னு இப்போ எல்லோரும் அந்த சொல்லும்போது அது அபியோட ஸ்டைலில் தான் நான் பிடிச்சேன் ஸோ அபி தேங்க்யூ இப்படி ஒரு நல்ல படத்தை எனக்கு கொடுத்ததுக்கு நான் நன்றி சொல்லணும் நீங்கள் எனக்கு நன்றி சொல்லிட்டீங்க நான் உனக்கு நன்றி சொல்லணும் ஏன்னா ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுகிறதுக்கு வயசு இல்லை அதை நிரூபிச்சுட்டேன் நீ எல்லாருக்கும் ஒரு ரோல் மாடலாக இருக்க நீ உன்னுடைய அடுத்த படம் தான் ரொம்ப கஷ்டமானதாக இருக்கும் ஏன்னா முதல் படம் சுப்பிரமணியம் முடிச்சு ரெண்டாவது படம் என்ன பண்ணணும்னு நமக்கு தெரியாது அந்த அனுபவத்தை சொன்னேன் கேர்ஃபுல்லாக அதையும் முதல் படமாக என்னென்ன உன் முதல் படத்தில் என்ன எதிர்பார்த்தவங்களோ அதை கொடுத்துடும் நம்ம புதுசாக போகணும் அது பண்ண முடியவே முடியாது ஸோ உன்னுடைய அடுத்த படம் உனக்கு வந்து இதை விட ஒரு பெரிய நடிகர் உனக்கு வரலாம் இன்னும் பெரிய நடிகர்கள் உனக்கு வருவாங்க பெரிய ப்ரொடக்ஷன் வரும் பெரிய காசு வரும் ஆனால் கரெக்டான படத்தை மட்டும் எடுத்துரு அதுதான் ஒன்று கரெக்டான படத்தை மட்டும் எடுத்துரு ஏன்னா இன்னும் உன் கண் எல்லா கண்களும் தான் வாட்ச் வாட்ச் பண்ணுவாங்க அடுத்து உனக்கு ரொம்ப அதுக்கு பொறுமையாக நல்ல ஸ்கிரிப்ட் பண்ணி ஜெயிச்சிரு அடுத்த வெற்றிக்காக நாங்கள் இன்னும் மாவளோடு இருக்கோம் அது நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் சிம்ரன் மேடம் மேடம் ரொம்ப சந்தோஷம் உங்கள் படங்கள்லாம் அவ்வளோ ரசித்து பார்த்தோம் சிம்ரமணன் வல்லையா வல்லையான்வாங்க அடுத்த நான் வெற்றி விழாவில் கூட்டு வரேன்னு சொன்னேன் அதேபடம் படம் வெற்றியும் அடைஞ்சது உங்களை கூப்பிட்டு வந்துட்டேன் ரொம்ப சந்தோஷம் நீங்களாக தான் வந்துட்டீங்க கூப்பிட்டு வந்துவிட்டோன்னா அதை கூட்டு வர போகிறாங்க நீங்களாக வந்துட்டீங்க அதுங்களுக்கு சந்தோஷம் ஆனால் அப்போ அது ரொம்ப சந்தோஷம் மேடம் அவங்களோட ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணமாக இருந்தது நம்ம அப்போ வந்தது பெண்ணாக வானவில் தானான்னு பூமியிலே பூ பறிக்கும் தேவதானான்னு தேட்டரில் பார்த்துருப்போம் தொழிலாளமனம் தொழில் அவங்கள அப்படி ரசித்து பார்த்துருப்போம் அவங்க நம்ம செட்டுக்கு வர்றதே எங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துக்குவோங்க அந்த தான் ஸோ அவ்வளோ அந்த அந்த சீனியாரிட்டி அந்த அதெல்லாம் எதுவுமே கிடையாது அவங்க அவ்வளோ அழகாக பெர்ஃபாமன்ஸ் அவங்கள அவ்வளோ பெர்ஃபாமன்ஸ் படம் பார்த்துருக்கோம் வாலியாக இருக்கட்டும் சரி பஞ்சதந்திரமாக இருக்கட்டும் அவ்வளோ பெர்ஃபார்மரான ஒருத்தவங்க அவங்கள நாங்கள் வந்து நல்லா பார்த்துக்கணுன்ற ஒரு இதுதான் இருந்தது அவங்கள மரியாதை அவங்க அவங்களோட அவங்களோட உழைப்புக்கு நம்மளை நம்ம நம்மளுடைய தமிழ்நாட்டில் வந்து நம்ம தமிழை கற்றுக்கிட்டு அவங்க தமிழ்நாட்டில் அப்படி இவ்வளோ படங்கள் பண்ணியிருக்காங்க அவங்களுக்கு நம்ம எவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படின்றதான் எனக்கு செட்டுக்குள்ளே ரொம்ப இருந்தது அது எல்லாருமே நாங்கள் கொடுத்துருக்கோம் அவங்களுக்கு உங்களுக்கு அவ்வளோ மரியாதையாக கொடுத்து உங்களை ஒரு ராணி போல பார்த்துருக்கோன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது அது உண்மையானதை நீங்கள் தான் சொல்லணும் தேங்க் யூ மேடம் அதுதான் அப்படி ஆனால் அவங்கள அவ்வளோ பார்த்துக்கிட்டோம் நாங்கள் எல்லாருமே யூனிட் எல்லாமே பார்த்துக்கிட்டது எல்லாமே தேங்க்யூ மேடம் உங்களோட ஒர்க் பண்ணதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம் சூப்பர் ஸ்டார் கமலேஷ் நான் போய் சொன்னேன் லிட்டில் லிட்டில் சூப்பர் ஸ்டார் அவர் ரொம்ப சின்ன பையன் லிட்டில் சூப்பர் ஸ்டார் மாதிரி அழகாக சின்ன பையனாக இருந்தாலும் அவன் நான் அப்போயே சொன்னேன் அவன் வந்து காமெடியில் இந்த படத்தில் ஃபுல் காமெடியை அவன் தான் பண்ணுவான் அப்படின்னு சொன்னேன் ஸோ அந்த என்டர்டெயின்மெண்ட் எங்கே போனாலும் கமலேஷை கேட்டுட்ருக்கான் இந்த இந்த மாதிரி படம் உனக்கு இன்னொன்று கிடைக்குமான்னு தெரில சூப்பராக பண்ணிட்டீங்க அப்புறம் யோகலட்சுமி சௌந்தர்யா இவங்கெல்லாம் எல்லாம் நடித்தது ரொம்ப சந்தோஷம் ஸ்ரீஜாமாவில் அவங்க பொண்ணு வந்திருக்காங்க அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் பாஸ்கர் சார் குமரவேல் சார் எல்லாேருமே பக்ஸ் எல்லாம் பிரமாதமாக நடிச்சிருக்கேன் எல்லா எல்லா கேரக்டரும் இருந்தது எல்லாம் என்கிட்ட கேட்கும்போது வந்து ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டாங்க எப்படி சார் நீங்கள் ஹீரோன்ட்டுக்கிங்க இத்தனை பேர் இவ்வளோ கேரக்டர் நடிக்க விட்றீங்க இவ்வளோ பேர் நல்லா நடிச்சிருக்காங்க இவ்வளோ பேருக்கு ஸ்பேஸ் தர்றீங்க அப்படின்னாங்க முதல் காரணம் நான் டைரக்டராக இருந்தேன் அதனால் அது டைரக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூவாக பார்த்தேன் நான் ஒரு நடிகராக இருந்தால் கொடுத்துருப்பேனான்னு தெரில ரெண்டாவது பாயிண்ட்டு இந்த கதை இந்த கதையில் வந்து தர்மதாஸ் அம்மாவாக இருந்தான் அந்த அம்மா தான் எல்லாேருக்கும் சோறு ஊட்டி விடுற மாதிரி இந்த நீ சாப்பிடு நீ சாப்பிடு நீ சாப்பிடுன்னு எல்லாருக்கும் கொடுத்துட்டு கடைசி நான் சாப்பிட்டுக்கிட்டேன் அதனால தான் எனக்கு அவங்க சாப்பிட்டது போக எனக்கு அது கடைசி எனக்கு பேர் கிடைச்சது அது இவங்க எல்லாம் அதெல்லாம் தூண் மாதிரி பிடிச்சி நின்னாங்க ஸோ அவங்க எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த படம் எனக்கு வந்து கொடுத்தது மொதல் வந்தது சந்தோஷ் திங்க் மியூசிக் சந்தோஷம் இரா இராசரணம்னு சொன்னாங்க ஸோ அதுக்கு அவருக்கு சந்தோஷத்துக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கவேன் ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவங்க வருவாங்க எங்களோட சு சுப்பிரமணிய படத்துலேருந்து ட்ராவல் பண்ணுறாரு ஸோ இப்படி ஒரு படத்தை கொடுத்து தேங்க்யூ சந்தோஷ் அப்புறம் எடிட்டர் எல்லாருக்கும் என்னோட காஸ்டியூம் நல்லா பண்ணுமா அந்த தர்மதாஸ் காஸ்டியூம் நல்லா இருந்துச்சு என்னடா கட்டம் பட்டது என்னடா கிரே கலராக கொடுக்குறாங்க நாங்கள் அப்போ அதுக்கு ஒரு காரணம் சொன்னால் சார் கிரே நீங்கள் வேலை கிடைக்கிற வரைக்கும் கிரே போடுவீங்க அதுக்கப்புறம் வேலை கிடைச்சோடனே வேற மாறுவீங்கன்னு சொன்னீங்க அந்த போஸ்டரே அந்த காஸ்ட்யூமே உங்களுக்கு ரொம்ப அந்த டிசைன்ஸ் ரொம்ப பிடிச்சது நான் ஆரம்பத்திலே சொன்னேன் இந்த படம் வந்து உலகத் தமிழர்கள் மட்டும் இல்லை உலக லெவலில் இந்த படம் பெரிய வெற்றி அடையும்னு நான் சொன்னேன் கண்டிப்பாக உலகத்தில் எல்லா பேரும் அவ்வளோ ரசித்து பார்க்குறாங்க அந்த ஈழத்தமிழ் பேசின விஷயத்த அண்ணா அப்படின்னு அவ்வளோ இது பண்ணுறாங்க நீங்கள் எப்போனா எங்கள் ஊருக்கு வருவீங்க எல்லான்னு கேட்டுட்ருக்காங்க அபி இது யாருக்கும் கிடைக்காத ஒன்று கிடச்சிருக்கு இனி உங்களை அப்படி கொண்டாடுவாங்க வெளிநாடு போனால் நம்ம ஊரில் நம்ம மக்கள் எப்போதும் கொண்டாடுவாங்க ஆனால் வெளிநாட்டில் அவங்க இன்னும் உன்னையும் எல்லாரும் இந்த டீமில் இந்த படத்தில் நடித்தவங்க எல்லாத்தையும் அவ்வளோ கொண்டாடுவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது ஏன்னா வெளிநாடுகளில் இந்த படம் அவ்வளோ வெற்றி அடைஞ்சிருக்கு ஹையஸ்ட்டாக போயிட்டுருக்குன்றாங்க பல தேட்டர்களில் போயிட்டுருக்குன்றாங்க ஸோ அது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது மறக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டேன் ஷான் நாங்கள் ரெண்டு பேரும் நிறைய தடவை ட்ராவல் பண்ணியிருக்கோம் அதுவும் இந்த ப்ரமோஷனில் தான் ரொம்ப பழக்கம் அடைஞ்சது அப்புறம் எங்களுடைய எழுத்தாளர் கவிஞர் மறக்கவே முடியாது மோகன்ராஜ் முதல் படத்தில் இது பண்ணுறது இப்போ வரைக்கும் ட்ராவல் பண்ணது மறக்கவே முடியாது ஸோ எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் விஜய் அவங்களாம் வந்து ப்ரமோஷன் இதில் வந்து ப்ரொடக்ஷனில் ரொம்ப சொல்கிறது ப்ரமோஷன் தான் அவ்வளோ இது பண்ணிட்டாங்க தம்பி ப்ரமோஷன்லாம் ரொம்ப அழகாக சிறப்பாக என்ன பண்ணணும் அப்படின்னு அதுக்கே தனியாக அவங்க செல்ல வச்சாங்க அதெல்லாம் நான் கற்றுக்கிட்டேன் ஒரு படத்தை வந்து எடுக்கிறது பெருசு இல்லை அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்குறதான் ரொம்ப முக்கியமான விஷயம் அதை அவ்வளோ அழகாக சேர்த்தாங்க விஜயும் வெங்கட்டும் அதுக்கு முக்கிய ஒரு விஷயமாக இருந்து அதை கொண்டு போனாங்க ஹரீஷன் அவர் மோம் இருக்காரு அவர் வந்து எல்லாத்தையும் எங்களை சேர்க்குறது ரொம்ப கஷ்டம் இவங்கெல்லாம் டேட் வாங்கி இவங்கெல்லாம் ஒன்று இணைச்சி அந்த ஒரு நாள் கொண்டு வர்றது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அதுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் குறிப்பாக மறுபடியும் நம்ம யுவராஜுக்கு சொல்கிற ஒரே ஒரு விஷயம் ரொம்ப நன்றி ஏன் சொல்கிறேன்னா இந்த பட்ஜெட்டாக இது இந்த படம் எடுக்கல அவங்க ரெண்டு படம் எடுத்திருக்காங்க ரெண்டு படத்தோட இந்த பட்ஜெட் இந்த படத்தோட பட்ஜெட் ஜாஸ்தி தான் நானே சொல்லுவேன் வேணா இவ்வளோ போகாதீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன் அவங்களோட சண்டேலாம் போட்டுருக்கேன் வேணாம் என்னை வச்சு மினிமம் பட்ஜெட்டில் எடுங்க இவ்வளோ போகாதீங்க அப்படின்வேன் அது அவருக்கும் சொல்லியிருக்காங்க இவரை வச்சு ஏன் எடுக்கிறீங்க இது போகும் என்னன்னு பார்த்துக்கோங்க அவருக்கும் சொல்லியிருக்காங்க அவர் ஏன் மேலே நம்பிக்கை வச்சுருந்தாரு அதோட இல்லை சார் நான் நம்பி தான் சார் நானே சொல்லுவேன் ராமேஸ்வரம் போகும்போதும் நான் சொல்கிறேன் பட்ஜெட் ஏறிடுச்சுன்னா அவங்களோட நான் சண்டைப்படுவேன் இது இதோட இருபத்தஞ்சாந்தேதி ஏன் போகிறீங்க கிறிஸ்மஸ் ஹாலிடேஸ் எல்லாம் டபுளாக இருக்கும் வெளில வேணாம் சார் பரவாயில்ல சார் அப்படின்னு சொன்னாங்க அந்த படத்து மேலே அவங்க அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தாங்க அந்த நம்பிக்கை வீண் போகலை இந்த வெற்றி எங்களோட வெற்றி இல்லை இது தமிழ் சினிமாவின் வெற்றி அதான் நான் கருதுவேன் குடும்ப படங்கள் நிறையா வருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது ஸோ இன்னும் மாறும் நிறையா படங்கள் நிறையா ஜானர் படம் வரும்னு நினைக்கிறேன் உங்கள் எல்லாருக்கும் என் நன்றியை தெரிவித்து அப்படியே பெரிய நன்றி தேங்க்யூ